சினிமாலேருந்து வந்தவங்க, சினிமாலேருந்து வந்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. சினிமாலேருந்து வந்தவங்க நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டோம். அரசியல் இருந்த தலைவர் எல்லாருமே இட்லி கடைக்கு ரிவ்யூ சொல்ல போயிட்டாங்க. அண்ணா, உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேண்ணா, திரையிலேயே சரி நாங்களும் இந்த மக்களும் உங்களை தோக்க விட்டதில் நிஜத்தில் எப்படின்னா தோக்க விட்டுருவோம். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், இந்த இதயத்துல துடிப்பு இருக்கிற வரைக்கும், இந்த உதட்டுல தளபதி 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 மட்டும்தான் இருக்கும். தளபதி தளபதி. 10 பேர் சேர்ந்துட்டா தலைவன் ஆயிடலாம். ஆனா ஒரு நல்ல தலைவனால மட்டும்தான் 10 பேரை தலைவனாக்க முடியும். அந்த மாதிரி என் பின்னாடி வந்த ஒரு ஒருத்தரையும் தலைவனாக்கணுன்ற ஒரே முடிவோடு இருக்க வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் தான் எங்க தளபதி. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பலம் பொருந்திய கம்பீரமான யானை பின்னாடி அமைதியாக வந்துட்டு இருக்கும். ஆனால் அதோட கழுத்தில் கட்டியிருக்க சின்ன மணியோட சத்தம் வேகமாக முன்னாடி வந்துடும். அந்த மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானைக்கு முன்னாடி ஒரு சின்ன சத்தமாக உங்க முன்னாடி பேச வந்திருக்கேன். 2.5 வருஷத்துக்கு முன்னாடி TVK கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாருமே சொன்ன விஷயம், எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க, இவங்க மத்தியில் உங்களால் கட்சி நடத்த முடியுமா, உங்களால் போட்டி போட முடியுமான்ட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் TVK பற்றி பேசாத ஒரு அரசியல் தலைவர் கூட இல்லை. பத்திரிகையில் ஏதாவது ஒரு ஓரத்தில் ஒரு துண்டு செய்தியாவது நம்ம கட்சியை பற்றி வந்துடாதா அப்படின்னு இயங்குற எத்தனையோ கட்சிக்கு மத்தியில் TVK பற்றி செய்தி வந்தாலே தலைப்பு செய்தியாக மட்டும்தான் போகிற எத்தனையோ பத்திரிகைகள் இங்கே இருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி நிறைய கட்சியை பார்த்துட்டோம், மூணாவது கட்சி நிறைய வந்துருச்சு, அந்த கட்சியை பார்த்துருக்கோம், இந்த கட்சியை பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்குமே 1 கோடி தொண்டர்களோட அந்த கட்சியை இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் 1.5 கோடிக்கு மேலே கட்சிகள் தொண்டர்கள் இருக்காங்க. பிஎல்ஏ, அதாவது பூத் கமிட்டி ஏஜென்ட்டே இல்லாத எவ்வளோ கட்சிகள் இருக்கு. ஆனால் பிஎல்ஏக்குன்னு தனியாக ஒரு மாநாடு போட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே வேற எந்த கட்சியும் பண்ணாத அளவுக்கு, வேற எந்த கட்சியும் முன்னெடுக்காத ஒரு விஷயமா எங்களோட மாதாவரம் தொகுதியில் 475 பூத்துலையும் வெறும் பெண்களை மட்டுமே பிஎல்ஏ ஏஜென்டா போட்டிருக்கோம். அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்க கட்சிக்கோ இல்லை ஆள போற கட்சிக்கோ இல்லை ஏற்கனவே இருந்த கட்சிக்கோலாம் சாத்தியம் இல்லை, தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்களும் தளபதி அவங்களோட சொந்த வீட்டு பிள்ளையா பார்க்குறாங்க. அதனால மட்டும்தான் இந்த விஷயம் சாத்தியமாகுது.
10 பேர் சேர்ந்துட்டா தலைவனாயிரலாம். ஆனா ஒரு நல்ல தலைவனால மட்டும்தான் 10 பேரை தலைவனாக்க முடியும். அந்த மாதிரி என் பின்னாடி வந்த ஒரு ஒருத்தரையும் தலைவனாக்கணுன்ற ஒரே முடிவோடு இருக்க வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் தான் எங்க தளபதி. பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, இந்த கட்சிக்கான போட்டிகள் ஒன்று இருக்கும்ல, இந்த கட்சி இப்படி வளர்ந்துட்டு இருக்கு, அந்த கட்சி இப்படி வளர்ந்துட்டு இருக்கு, இந்த கட்சி மூணாவது கட்சியா இருக்குன்ட்டு. வருகின்ற 2026 தேர்தல் உங்களுக்கு சொல்லும், தவெக மூணாவது கட்சி இல்ல, தமிழ்நாட்டோட முதன்மை கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. வரலாறு திரும்புது, வரலாறு திரும்புதுன்னு ஒரு ஒரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 50 ஆண்டு கால அரசியல் பார்க்காததை தமிழ்நாடு பார்க்க போது முதல் தடவையா இந்த தவெக மூணாவது கட்சி இல்ல, தமிழ்நாட்டோட முதன்மை கட்சி உங்களுக்கு புருவாக போகுது. நீங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்பாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை செய்வோம் இதை செய்வோம்லாம் போய் சொல்லலைங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வோம். தளபதி சொன்ன மாதிரி எது தேவையோ அதை கொடுக்கறது தான் உதவி. இன்னைக்கு மாதாவரம் தொகுதியில் தமிழ்நாட்டிலேயே வேற எங்கேயுமே பண்ணாத அளவுக்கு ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணி QR கோடை கொடுத்து மக்களோட பிரச்சனைகளை வீதிக்கு வீதி தெருக்கு தெரு போய் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு கட்சி ஆட்சிக்கே வரத்துக்கு முன்னாடி மக்களோட பிரச்சனைகள் கேட்கறா தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். பகுதி வாரியா, நகரம் வாரியா, ஒன்றியம் வாரியா ரெண்டு ரெண்டு பொறுப்பாளர்களை போட்டு பொதுச் செயலாளர் தலைமை கீழே செயல்பட்டு இருக்கோம். நைட்டு 12:30 மணிக்கு அந்த குரூப்பில் மெசேஜ் வரும். 12:35க்கு பொதுச் செயலாளர் கால் பண்ணுவார். எப்பா அந்த பொண்ணு ஏதோ ஒரு உதவி கேட்டு போட்டிருக்காங்க, என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கறது தாங்க உண்மையான அரசியல். அது கொடுக்கறதா உண்மையான அரசியல் மாற்றம். அதை விட்டுட்டு ஆளுக்கு 1000 ரூபா கொடுப்போம், ஃப்ரீயாக பஸ்ஸு கொடுப்போம் அப்படின்னு பொதுவாக பேசிட்டு போகிறவங்களாம் நாங்கள் இல்லை. சினிமாலேருந்து வந்தவங்க, சினிமாலேருந்து வந்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. சினிமாலேருந்து வந்தவங்க நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டோம். அரசியல் இருந்த தலைவர் எல்லாருமே இட்லி கடைக்கு ரிவ்யூ சொல்ல போயிட்டாங்க. அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, வரலாறு யாருக்காகவும் காத்திருக்காதுன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட வரலாறு 2026 என் தலைவன் பேர் எழுதுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ணா, உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேண்ணா, திரையிலேயே சரி, நாங்களும் இந்த மக்களும் உங்களை தோக்க விட்டதில் நிஜத்தில் எப்படின்னா தோக்க விட்டுருவோம். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், இந்த இதயத்துல துடிப்பு இருக்கிற வரைக்கும், இந்த உதட்டுல தளபதி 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 மட்டும்தான் இருக்கும். தளபதி தளபதி தளபதி. வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி.